இந்த வீட்டில் எல்லா வேலையும் நானும் செய்வேன், தெரியலனாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இறஞ்சி செய்கிறாங்கல்ல, அதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharya தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வன்மம் சிஸ்டர்ஸ் வந்து கதர் கதர்னு கதறியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக Soundharya வந்து கிச்சன் இன்சார்ஜே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் கதர் கதர்னு கதறிச்சு. ஜாக்லின்னு, மஞ்சூரி, முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு கும்பல் இருக்குல்ல, இந்த கும்பல் வந்து கத கதறிச்சு. Soundharya வந்து இன்சார்ஜ் இன்சார்ஜ் ஆகிற அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு வந்து என்ன தெரியும், உனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது அப்படின்னு ஆகிற அப்படின்னா உன் கூட வந்து தீபக்கை வச்சுக்கோ, அருணை வச்சுக்கோ, அதே மாதிரி முத்துக்குமரனை வச்சுக்கோ, உங்கள்கிட்ட எல்லாம் கேட்டு கேட்டு நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு, ஆனால் Soundharya தெளிவாக சொல்லிச்சு, நான் கிச்சன் இன்சார்ஜாக இருப்பேன்டா அப்படின்னு சொல்லி. ஆனால் முத்துக்குமரன் சொல்கிறான், கேப்டன் பதவியாக எப்படி முக்கியமோ அதே மாதிரி கிச்சன் இன்சார்ஜ் பதவி ரொம்ப முக்கியம். அந்த பதவியில் இருந்துக்கிட்டு நம்ம வந்து சாதாரணம் கிடையாது, சாப்பாடு வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை போட்டு பேசினேன். ஆனாலும் சவுண்டு வந்து நான் தாண்டா கிச்சன் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி நின்றுச்சு. அந்த இடத்துல விஷால் கொஞ்சம் லைட்டாக வந்து Soundharyaவுக்கு வந்து குரல் கொடுத்துட்டான். தெரியலங்கிறாங்க, ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்களா, ஆர்வமாக இருக்கவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வந்து சரியாக செய்வாங்க, அது நம்மள்ட்ட வந்து கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து விஷால் வந்து ஒரு சம்பவம் பண்ணி விட்டான்னு வச்சுங்களேன் Soundharya காதரா. இப்போ என்ன அதுக்கு அடுத்து என்ன ஆயிடுச்சுன்னா, Soundharya வந்து இந்த ஷிப்பிங் பண்ணவே நான் வந்து ஷாப்பிங்கில் அந்த போர்டில் வருது இல்லையா, அதை சொல்கிறதுக்கே நான் போகிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து அதுக்கு ஒரு பஞ்சாயத்து ஏற்படுத்துனாங்க. முத்துக்குமரனாக இருக்கட்டும், மஞ்சூரியாக இருக்கட்டும், ஜாக்லினாக இருக்கட்டும், வயிறு வந்து எரியுது. ஐயையோ இவளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாதே, இவளுக்கு வந்து அப்படியே ஏன்னா இவெல்லாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற ஒரு இலக்காரம். அது மட்டும் இல்லாமல் Soundharya இதெல்லாம் பண்ணி அவள் வந்து ஸ்கோர் பண்ணிடுவாளே அப்படிங்கிற அந்த வயித்தெரிச்சல் ரெண்டுமே இருக்குது. அந்த வயித்தெரிச்சல் தான் கதறு கதர்னு கதறினாலுங்க. ஆனால் தலைவி அதெல்லாம் மீறி நான் தாண்டா போவேன், தெரியாட்டினா என்ன நான் வந்து கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி போய் இந்த படத்தை பாருங்கள். அப்படி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் கண்ணும் உட்காந்து தீபக் கண்ணும் Soundharya தான் ஷாப்பிங் வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் தரமான சம்பவம். அப்படி அவங்க ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அண்ணா ராடு ராகிண்ணா, அண்ணா வந்துருச்சுண்ணா அந்த ப்ரெட்டுண்ணா, அண்ணா சிக்கண்ணா அப்படின்னு சொன்னேன். அது தீபக் சும்மா உட்கார் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கடிச்சு விட்டார் பாருங்க. வன்மம் சிஸ்டர் அப்படியே Soundharya உட்காந்துருக்கத பார்த்து ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதறிச்சு. வெயில் எரிங்கடா Soundharya ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னீங்கல்ல, உங்கள் முகரக்கட்டையெல்லாம் கிழிக்கிற மாதிரி நீங்கள் ஒஸ்ட்டாக உட்காருங்கடா, நாங்கள் பண்ணுறோம்டா, எங்களுக்கும் விளையாட தெரியும் அப்படின்னு சொல்லி சவுண்டு விளையாண்டு காமிக்குது. இந்த வாரம் டிடிஎஃப் வந்து நான் அடிப்பேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு சபதம் பண்ணாங்க. அடுத்து வந்து இந்த வீட்டில் எல்லா வேலையும் நானும் செய்வேன், தெரியலனாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இறஞ்சி செய்கிறாங்கல்ல, அதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.